Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 4/8/2024 நாளை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை தினம். இந்த அமாவாசை தினமன்று நாம் நமக்கு விருப்பமான நம் வராகியம்மனை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏழேழு ஜென்மத்திற்கும் நம்முடைய தலைமுறை செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழும். கஷ்டம் என்ற வார்த்தை உங்கள் பரம்பரைக்கே வராது. வராகி அம்மனை இந்த பொருள் கொண்டு நாளை வரக்கூடிய அமாவாசை நாளில் இப்படி வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரின்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வராகி அம்மனை உண்மையாக மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் நம்முடைய குடும்பம் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக பல தலைமுறைக்கும் தலை தோங்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நம்முடைய குடும்பம் மட்டுமல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு வறுமை என்ற பேச்சே இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக வாழணும் அப்படின்னா வராகி அம்மனை நாளை வரக்கூடிய அமாவாசை நாளன்று இந்த முறையில் நீங்கள் அவங்கள வழிபாடு செய்யுங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நாட்கள்னால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. முக்கியமாக வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கே திதி பஞ்சமி திதி, அமாவாசை, பௌர்ணமி. இந்த நாட்களில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நன்மையை நமக்கு தரும். இதை தவிர்த்து உங்களுக்கு எந்த கிழமையில் வராகியம்மனை நினைத்து வழிபாடு செய்யணுமோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. உங்களுடைய வீட்டில் வராகியம்மன் திருவுருவம் படம் வைத்து வழிபாடு செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நிறைய பேர் பயமாக இருக்குது, வராகியம்மன் திருவுருவம் படம் வீட்டில் வச்சுக்க பயமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. வராகியம்மன் படத்தை தாராளமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு மன தெளிவோடு மன நிறைவோடு தாராளமாக வராகியம்மன் படத்தை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. வேணான்னு நினைக்கிறவங்க அது உங்களோட விருப்பம். ஒரு தீப ஒளியில் வராகியம்மனை நினைச்சு நீங்கள் தரிசனம் செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு பனை வெல்லம் தேவைப்படுது. அமாவாசை தினமோ பௌர்ணமி இந்த 2 நாட்கள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையிலையும் இந்த வழிபாடை செய்யலாம். ஒரு கிண்ணத்தில் பனை வெல்லத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. பனை வெல்லத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்பயும் போல் சாமி கும்பிடும்போது வராகியம்மனுக்கு நெய்வேத்தியமாக இந்த பனை வெல்லத்தை கிண்ணத்தில் எடுத்து வைங்க. அம்மாவை மனதார வேண்டிக்கோங்க, நிவேதனம் வைங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார வேண்டுங்க. தீபத்தையும் முன்னாடி அமர்ந்து வராகியம்மனை மனதார வேண்டிட்டு, வராகியம்மன் நிறைய மந்திரம் இருக்குது, மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், இதெல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லி அம்மாவை வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா ஒரே ஒரு அழகான ஒரு வரி மந்திரம். ஓம் வராகி தேவியை துணை, ஓம் வராகி தேவியை துணை. இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு எனக்கு இருக்க கஷ்டம், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை அனைத்துக்குமே ஒரு தீர்வு கொடுங்கம்மா அப்படின்ட்டு வேண்டுங்க. என்னுடைய குடும்பம் 7 ஜென்மத்துக்கும் சந்தோஷமாக வறுமை இல்லாமல் தலை தோங்க வேணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டுதலை முடிச்சுட்டு நீங்கள் வச்ச அந்த பனை வெல்லத்தை வந்து எடுத்து கொண்டு போய் எறும்பு புத்தி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சு அதை நுணுக்கி வச்சுட்டு வாங்க. பவுட்ராக்கி நீங்கள் வைத்த அந்த வெல்லத்தை அந்த எறும்பு எடுத்துகிட்டு போய் உங்களை மனதார வாழ்த்தும். வாழ்த்தும் போதே அப்போது நீங்கள் செஞ்ச தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் கிடச்சிரும். இதோட மட்டும் இல்லாமல் எறும்பு நீங்கள் வைத்த அந்த வெல்லத்தை அப்படியே சேகரிக்கும். சேகரித்து 2.5 வருஷத்துக்கு சேகரித்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறோம். இந்த சேகரித்த உணவுப் பொருளை ஒவ்வொரு முறையும் எறும்புகள் சாப்பிடும்போது உங்களை வாழ்த்தும், உங்களுடைய கர்ம வினைகள்லாம் குறைக்கப்படும். குறிப்பாக இந்த ஒரு வழிபாடு செய்யும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு தோஷம் நிவர்த்தி எல்லாமே சரியாகும். ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு விட்டுறாதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஒரு டெவலப்மெண்ட் இருக்கே அப்படின்ட்டு நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. கஷ்டங்களுக்கு படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு உங்கள் வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு நிலை சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதி ஊற்றெடுக்கும். கஷ்டங்கள் நிறைந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வீட்டில் வராகியம்மன் காலடி எடுத்து வச்சிட்டாங்கன்னா அன்னையிலேருந்தே உங்கள் வீட்டில் கஷ்டம் வெளியேறிடும். நம்பிக்கையோடு வராகியம்மனை பாதங்களை பற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்றென்றைக்குமே. வராகியம்மனை நம்பினவங்க கைவிடப்படார். அவ்வளவு சிறப்பான நம் தாய் வராகி அம்மன். அதனால் கண்டிப்பாக நாளை வரக்கூடிய அமாவாசை நாளில் அம்மாவை நினைத்து இந்த ஒரு பனை வெல்லத்தை நிவேதனமாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அத்தனையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்று வராகியம்மன் வழிபாடு செய்ய மிகச் சிறப்பான நாட்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி.